நம்ம அன்புன்னு சொல்றதை தான் இங்க லவ்ன்ற பேர்ல இங்கிலீஷ்ல சொல்றோம். பட் எல்லாருமே அந்த காதல் அப்படிங்கிற ஒரு உணர்வை தவறாவே புரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
கணவன் மனைவிக்குள்ள ஒரு உறவு நிலையில ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அன்னைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற நாளா ஒண்ணும் இல்லை, வீட்டுல ஆயிரம் பிரச்சனை, ரெண்டு பேரும் சண்டை இருக்கு, பிரிஞ்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு போய் ஒரு நாள் ஏ I love you பா. என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாலும் அவங்களுக்கு அன்பு காட்டுறதுக்கான ஒரு பர்சன், சாப்பிட்டியா, தூங்குனியா, இது யார்கிட்ட எதிர்பார்க்கலாம்? நீங்க என்ன வேணா பார்த்துக்கோங்களேன், நம்மளோட லைஃப்ல எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் வேணா பண்ணலாம், நம்மளோட லைஃப் முழுமை அடையுது அப்படின்றது வந்து நம்மளோட பார்ட்னரை வச்சு.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் இருக்காங்க. காதல் மற்றும் குடும்ப சிறப்பு ஜோதிடர் ஈஸ்வரி மேம் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க மேம்? சூப்பரா இருக்கேன். சிறப்பான நாள்ல சிறப்பா சந்திச்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
நிச்சயமா எனக்கும்.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம February மாசத்துல இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா February மாதம் சொன்னோனே எல்லாருக்கும் வந்து இந்த Valentines Day தான் ஞாபகம் வரும், பதினாலாம் தேதி.
கண்டிப்பா.
ஆனா நான் வந்து இந்த நாளை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு ஒரு ப்ரப்போஸ் பண்ற, இல்ல ஒரு பெண் ஒரு ஆணுக்கு ப்ரப்போஸ் பண்ற நாளா மட்டும் இல்லாம, நம்ம காதல்ன்றது அன்பு தானே. ஸோ அம்மா அப்பாவுக்காம இருக்கும், அம்மா மகனுக்கா இருக்கட்டும், இல்ல நண்பர்களாகட்டும், எங்கெல்லாம் அன்புலாம் இருக்கோ அதை கொண்டாடுற ஒரு நாளா நான் பார்க்குறேன். அப்படி இருக்க அந்த சிறப்பான நாளை ஜாதக ரீதியா எப்படி இருக்குது அப்படின்றத நான் பார்த்து தெரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமா. எப்பயுமே பார்த்தீங்கன்னாப்பா, உண்மையிலேயே கரெக்டான ஒரு விஷயம் சொன்னீங்க. அதாவது அன்பு, அன்புன்றது ஒரு விஷயம் வந்து எப்பயுமே மாறாத ஒரு விஷயம். எதை வேணாலும் நீங்க அள்ளி கொடுத்துடலாம், அளந்து கொடுத்துடலான்றப்போ இந்த அன்பு எங்கேயாவது ஒரு இடத்துல கிடைச்சிடாதான்னு ஏங்கக்கூடிய பல பேர் உண்டு இல்லையா? என்னென்ன அழகான ஒரு வார்த்தை அன்பு, லவ் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து இங்க ஒரு குழப்ப நிலை இருக்கு.
எஸ்.
என்னன்னா, நம்ம அன்புன்னு சொல்றதை தான் இங்க லவ்ன்ற பேர்ல இங்கிலீஷ்ல சொல்றோம். பட் எல்லாருமே அந்த காதல் அப்படிங்கிற ஒரு உணர்வை தவறாவே புரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாலும் அவங்களுக்கு அன்பு காட்டுறதுக்கான ஒரு பர்சன், சாப்பிட்டியா, தூங்குனியா, இது யார்கிட்ட எதிர்பார்க்கலாம்? ஒண்ணு நம்ம பார்ட்னர் கிட்ட, அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்டுகிட்ட, அதே நம்மளோட அம்மா அப்பா, நம்மளோட தாத்தா பாட்டி, எல்லார்கிட்டையும் காட்டக்கூடிய ஒரு உணர்வான நிலை என்ன அப்படின்னா அந்த அன்பான நாலு வார்த்தை.
ம்.
எனக்கு எதுவும் வேணாங்க, நீங்க நகை பணம் கொடுக்க வேணாம், சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு வார்த்தை, நீ நல்லா இருக்கியா, எப்படி இருக்க, இந்த ஒரு அன்பான நிலையை தான் நம்ம எதிர்பார்ப்போம்.
ம். ம். ம்.
ஸோ இந்த அன்புக்குரிய நாட்கள்ல சில பேருடைய நிலைகள், எனக்கு வந்து இவங்க கிட்ட பேசுறதுக்கு ஒரு தயக்கம் இருக்கு, ரொம்ப நாளா ஆச்சுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள, பட் எங்க வீட்டுல ஒரு ப்ராப்ளம், அதனால நாங்க பேசிக்காம இருந்தோம். இன்னைக்கு நாள் போய் நீங்க பேசுங்க, அந்த அன்புக்குரிய நாளை திருப்பி புதுப்பிக்கக்கூடிய ஒரு நாள்.
ம். கண்டிப்பா.
ரொம்ப என்னதான் மனசுக்குள்ள வந்து ஒரு பிரிவினைகள் இருந்தாலும் சரி, சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் சரி, ஒரு காயங்கள் இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் மறந்துடுவோமே. அந்த ஒரு அன்பு நிலை அப்படிங்கிறத வந்து எந்த உணர்வுகளெல்லாம் பிரிஞ்சிருக்கோம், எதையுமே வேண்டாமே, எல்லாத்தையும் மறந்துடுவோமே, திருப்பி புதுப்பிக்கலாமே அப்படிங்கிற ஒரு காலகட்டமா கூட எடுத்துக்கலாம். ஸோ இது நிறைய பேருக்கு என்னன்னா இந்த ஆசை அபிலாசை இது வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே தள்ளி வந்தோம் அப்படின்னா, இந்த பார்ட்னர்ஸ், அதாவது கணவன் மனைவி கூட ஒரு உறவு நிலையில ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அன்னைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற நாளா ஒண்ணும் இல்லை, வீட்டுல ஆயிரம் பிரச்சனை, ரெண்டு பேரும் சண்டை இருக்கு, பிரிஞ்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு போய் ஒரு நாள் ஏ I love you பா அப்படின்னு சொல்லி அவங்க ஒண்ணு பார்ட்னரா இருக்காங்க, ஒண்ணு ஹஸ்பண்டா இருக்காங்க, ஒய்ஃபா இருக்காங்க. இந்த ஒரு வார்த்தையை சொன்னா என்ன பண்ணுவான்? நம்மள அறியாம ஒரு வெக்கம் வந்துரும் இல்லையா?
கண்டிப்பா அவங்க பிரச்சனை.
அந்த வெக்கம், நாணம்.
ஆமா.
சரி அடுத்த செகண்ட் இந்த சண்டை போடணும்னு கத்துறவங்க கூட அடுத்த செகண்ட் அமைதியாயிடுவாங்க. ஸோ அதுக்கான ஒரு நாளாகவும் எடுத்துக்கலாம். பிரிஞ்சிருக்க எந்த உறவா இருந்தாலும் சரி, அதை ரீப்ளேஸ் பண்றதுக்கான ஒரு முக்கியமான நாள் தான் அன்புக்கான நாளா நம்ம February ஃபோர்டீனை பார்க்குறோம். இது மட்டும் இல்லாம இந்த லவ்வர்ஸ்ன்னு ஒரு விஷயம் இருக்கும். பல பேர் பல நம்மளுடைய பன்னெண்டு ராசிக்காரங்களையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தினுசு.
ம்.
அதுல வந்து பல பேர் சொல்ல மறந்த காதல் கதை, மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்த காதலா இருக்கட்டும், இவங்க நமக்கு ஒண்ணும் இல்லைங்க, ஒரு வாழ்க்கையில என் கூட இவங்க பயணிச்சா நல்லா இருக்கும், என் வாழ்க்கை வந்து முழுமை அடையும்னு எல்லாருக்கும் ஒரு நிலை இருக்கும் இல்லையா?
ம், ம். ம், ம்.
நான் பிடிச்ச படிப்பை படிச்சிடுறேன், பிடிச்ச வேலைக்கு போயிடுறேன், அதே மாதிரி நல்ல நான் நினைச்சதெல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம். அதை தாண்டி எனக்கு பிடிச்ச பொண்ணோட நான் வாழ்க்கை நடத்துறேன்னா, எனக்கு பிடிச்ச பையனோட வாழ்க்கை நடத்துறேன்னா, அந்த வாழ்க்கை தான் ஒரு முழுமை அடையிறதா நான் பாக்குறேன்.
ம்.
நீங்க என்ன வேணா பாத்துக்கோங்களேன், நம்மளோட லைஃப்ல எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் வேணா பண்ணலாம், நம்மளோட லைஃப் முழுமை அடையுது அப்படின்றது வந்து நம்மளோட பார்ட்னரை வச்சுதான்.
உண்மை, உண்மை.
ஏன்னா வீட்டுல வீடுன்றது ஒரு எப்பயுமே பாத்தீங்கன்னா வெளியில போயிடுவோம், சந்தோஷமா இருந்துருவோம், ஜாலியா இருப்போம். அடுத்த செகண்ட் ரெண்டு நாள் இருப்போம், நாலு நாள் இருப்போம். எப்படா நம்ம வீட்டுல போய் நிம்மதியா தூங்கலாம். அது வீடு குப்பையா இருக்கோ சந்தோ ஆமா திரும்பி வரக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வீடு தான் நம்மளுக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்.
ம். எங்க போனாலும் திரும்பி வந்து வீட்ல போனா.
ஸோ அந்த வீட்டுல இருக்கக்கூடிய நபர் நம்மள ஒரு கேரிங் பேம்பரிங்கா பார்த்து நமக்கு பிடிச்ச ஒரு ஆளா வந்து உனக்கு என்ன வேணும் ஏது வேணும் ஒவ்வொரு நிமிஷம் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஆளோட பயணிக்கிற உறவுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ அது கரெக்டா அமைஞ்சது அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சொல்லவே முடியாத வார்த்தை, அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை அனுபவிப்பாங்கன்றது.
ம்.
ஸோ அதனாலதான் நான் நினைச்சேன், ஏன்னா எதுக்கு வேணாலும் நீங்க சொல்யூஷன் தேடலாம். சம்பாத்தியத்தில் வரலையா, பணத்துல தட்டுப்பாடு இருக்கா, உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, சொல்யூஷன் பார்த்துலாம். பட் குடும்பம்னு ஒரு விஷயத்த நான் ஏன் இதை ரொம்ப பர்டிகுலரா எடுக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னா, இது பெரிய ப்ராப்ளமா இருக்கு பல பேருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க, கருத்து வேறுபாடுகள்ன்றது அதிகமா இருக்கு, ஈகோ இருக்கு.
ம். ம், ம். ம்.
ஏன் என்னுடைய ஒரு நிலை என்ன, இவங்ககிட்ட போய் நம்ம பேசுறதா?
ம்.
ஸோ இன்னைக்கு இன்னைக்கு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதுக்கான டைமே யாரும் கொடுக்கறது இல்லை. முந்திலாம் வந்து கூட்டு குடும்பமா இருப்போம், நிறைய நம்ம வீட்டில் இருக்கவங்க இருப்பாங்க. ஒரு சண்டை வந்தா கூட அடுத்த செகண்ட் சரி பண்றதுக்கு ஆட்கள் இருந்தாங்க. இதை இது மாதிரி இப்போதைக்கு பேசுறது கூட ஆள் இல்லை. இன்னொன்னு கேட்கறதுக்கு பிள்ளைங்க தயாரா இருக்கு.
உண்மை.
இன்னைக்கு நிறைய இன்னைக்கு நான் அஸ்ட்ராலஜியில பார்க்கும்போது நிறைய பேருக்கு கவுன்சிலிங் கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சு. ஒரு ஃபேமிலி பிரிஞ்சிருக்க பல ஃபேமிலி வந்து இங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது நம்ம சொல்ற விஷயங்கள் கொஞ்சம் உள்வாங்குறாங்க. ஏன்னா நம்ம வீட்டுல ஒரு ஆள் சொன்னா நம்ம காது கொடுத்து கேட்க மாட்டோம். நம்ம அம்மா திட்டினா கூட சரி, யாரோ திட்டினா போங்க உங்களுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதே வந்து ஒரு தேர்ட் பர்சன் அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன இருக்கு, ஏது இருக்கு, ஏன் உங்களுக்கு இது நடந்துச்சு, இந்த கிரக ரீதியா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த கிரக ரீதியா அந்த பிரச்சனை இருக்கு, இதை உட்காந்து பேசுங்க, சரி பண்ணிக்கலாம் நம்ம சொல்லும் போது அவங்களுடைய குடும்பம் வந்து மகிழ்ச்சிகரமா மாறுறாங்க. என்னோட கிளைண்ட்ஸ் நீங்க கமெண்ட்ல கூட போய் பாருங்க, எத்தனை பேர் வந்து ஒரு மாற்றங்களை உருவாக்கி அவங்க நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றதை பார்க்க முடியுது. இது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கறது இல்லை.
ம்.
யாரோ முகம் தெரியாதவங்ககிட்ட நம்ம உட்காந்து சோசியல் மீடியால உட்காந்து பாக்குறோம், ரசிக்கிறோம். வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு கணவனா இருக்கட்டும் மனைவி ரசிக்கணும், மனைவி இருக்காங்க அப்படின்னா கணவரை ரசிக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கணும். இந்த இடைப்பாடுகள் அப்படின்ற ஒரு ரொம்ப இடைவெளி அதிகமா இருக்கு. இந்த இடைவெளியை இவங்க சரி பண்ணாலே எங்களோட வாழ்க்கை ரொம்ப வளமாகும்.
ம், ம்.
அதுக்கான ஒரு நல்ல ஒரு நாளாவே நான் வந்து February ஃபோர்டீனை பாக்குறேன்.
February fourteenth.
நிச்சயமா.
கண்டிப்பா. நீங்க வந்து இப்போ நீங்க சைக்காலஜிக்கலாவும் அணுகுறீங்க, ஜாதக ரீதியாவும் அணுகுறீங்க அப்படின்றபோது எனக்கு நீங்க பேசும்போதே புரியுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, கணவன், மனைவி, அந்த குடும்பம், உறவு, அன்பு எல்லாத்தையும் தாண்டி, இப்போ வந்து ஒரு ஒரு பெண் பிடிச்சிருக்கும். ஒரு ஆண் வந்து ரொம்ப நாளா ப்ரப்போஸ் பண்ண நினைப்பாரு. இந்த டேவ நம்ம யுட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு நினைப்பாரு. ஸோ அவங்களுக்கு ஒரு கைடன்ஸா இருந்தா நல்லா இருக்கும்ல. நீ இப் இப்படி போய் ஃபாலோ பண்ணு. இப் இந்த டேல ப்ரப்போஸ் பண்ணு. இல்ல இந்த ராசிக்காரங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது இருக்கா மேம்? ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த பெ February fourteenth அப்படின்னு பார்க்கலாம்.
பொதுவா வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த க பன்னெண்டு ராசி கட்டத்துல வந்து காலச்சக்கரம்னு சொல்லுவோம், அதுக்கு பேர். ஸோ காலச்சக்கரத்துல முதல் ராசி தான் நமக்கு மேஷம். மேஷம்ல தொடங்கி உங்களுக்கு மீனத்துல முடியக்கூடிய ஒரு நிலை. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த டைம் ஆஃப் பீரியட்ல இந்த பிப்ரவரி மந்த்ல கரெக்டாக குரு வந்து எங்க இருக்காரு அப்படின்னா நமக்கு மிதுனத்துல இருக்காரு.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்மத்துல கேது இருக்காரு. அடுத்து அப்படியே வரும்போது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஏ பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல பார்க்கும்போது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல தான் குரு சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. அடுத்து அப்படியே பதினொன்றாம் பாவகத்துல எடுத்துட்டோம்னா சுக்கிரன், புதன், ராகு இருக்காரு. அடுத்து பன்னெண்டாம் பாவகத்துல நமக்கு சனி இருக்காரு. இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில தான் நமக்கு அப்படியே மாறுது. இதுல என்னன்னா ஒரு மூன்று கிரக பயிற்சிகள் இந்த மாசத்துல நடக்கும். ஒரு அஞ்சாம் தேதி எடுத்துட்டோம் அப்படின்னா அஞ்சாம் தேதி உங்களுக்கு சுக்கிரன் வந்து பதினொன்னுக்கு போவார், சுக்கிரன் மாற்றம் அடைகிறார்.
ம்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூரியன் எப்பயுமே வந்து தமிழ் மாதம் பிறக்கும் போது உங்களுக்கு சூரியன் மாற்றம் அடையும். ஸோ சூரியன் என்ன பண்றாரு அப்படின்னா பத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு அப்படியே டிரான்சிஸ்ட் ஆகிறாரு.
ம், ம்.
அதாவது மகரத்துல இருந்து கும்பத்துக்கு டிரான்சிஸ்ட் ஆகிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு இருபத்தி மூணாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா இந்த செவ்வாயும் டிரான்சிஸ்ட் ஆகிறாரு. கிட்டத்தட்ட எல்லா கிரகமும் ஒரே இடத்துல கூடி கும்மி அடிக்கிறாங்கன்ற மாதிரி நிறைய நல்ல விஷயங்களும் உண்டு.
<laughs>
ஒரு ஒரு சில ஒவ்வொரு இடத்த பார்க்கும்போது ஒரு பலம் பெறக்கூடிய நிலை. ஸோ ஒரு இது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு நிலையினே சொல்லலாம். இந்த தான் கிரக மாற்றம். இந்த கிரக மாற்றத்தை வச்சு தான் நம்ம பலன் எடுக்க போறோம்.
கண்டிப்பா மேம். இவ்வளவு நேரம் எங்களுக்காக அழகா விளக்கம் குடுத்ததுக்கு நன்றி மேம்.
நன்றி.